அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு. 5 நாட்கள் திடீர் மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி டாஸ்மாக் கடைகளை என்ன ஒரு முக்கியமான அறிவிப்புகள், மீண்டும் டாஸ்மாக் கடைகள் எந்த தேதியில் திறக்கப்படும், எந்த நாட்கள் மூடப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக டாஸ்மாக் கடைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி நாளை முதல் வரும் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வரை 3 நாட்கள் டாஸ்மாக் கடைகள் உட்பட அனைத்து மதுபான கடைகளும் தமிழ்நாட்டில் முழுவதுமாக மூடப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு புதிய உத்தரவு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தமிழக அரசு சார்பில் மற்றொரு அறிவிப்பு ஒன்று வெளியாகிறது. அந்த அறிவிப்பில் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மதுபான கடைகள் மற்றும் பார்கள், முழு பொழுதுபோக்கு மனமகிழ் மன்றங்களில் செயல்பட்டு வரும் மதுபான கூடங்கள் மற்றும் நட்சத்திர ஹோட்டல்களில் செயல்பட்டு வரும் மதுபான கூடங்கள் என அனைத்து வகையான மதுபான கூடங்களுக்கும் மகாவீர் ஜெயந்தி நாளான வரும் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் தொழிலாளர் தினமான மே மாதம் 1ஆம் தேதியும் அன்றைய நாட்களும் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட வேண்டும் என தற்போது புதிய உத்தரவு ஒன்று தமிழக அரசு பிறப்பித்துள்ளது. அதன்படி இம்மாதம் 4 நாட்கள் டாஸ்மாக் கடைகள் விடுமுறை, அடுத்த மாதம் மே மாதம் 1ஆம் தேதி அன்றைய நாட்களும் டாஸ்மாக் கடைகள் முழுவதுமாக விடுமுறை விடப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 5 நாட்கள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன்படி டாஸ்மாக் கடைகள் கண்டிப்பாக இந்த தேதிகளில் செயல்படாது. அதே போன்று இந்த தேதிகளில் விதிகளை மீறி செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடைகளுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை கண்டிப்பாக தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது. அப்படி டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டால் அவர்கள் மீது கண்டிப்பாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.